புதுச்சேரியில் அதிகாலை பொழுது முதல் அந்தி சாயும் வரை தனது ஆட்டோ ஓட்டும் பணியை செய்கிறார். செல்லும் வழியில் ஒரு வயதான தாயின் கவலை தோய்ந்த முகம். அதை கண்டதும் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் தானும் வாடினேன் எனும் வள்ளலார் மொழிக்கு ஏற்ப அந்த தாயின் துயரம் கண்டு துடித்து போனார். துயர் துடைக்க உதவ முன்வந்தார். இதை ஒரு தொடர் பணியாகவே செய்து கொண்டிருந்தார். ஆட்டோ ஓட்டுநர் சமூக சேவகராக மாறினார். இதன் தொடர்ச்சி பின்னாளில் கைவிடப்பட்ட பெண்கள், முதியவர்கள் என அனைவருக்கும் முழு நேரமாக உதவி செய்யும் நிறுவனமாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் ஷரோன் என்னும் அறக்கட்டளையாக உருவாகியது. நடக்க தெரியாத குழந்தைக்கு நடைபயில கற்றுக் கொடுப்பாள் தாய். அந்த தாய் வயது முதிர்ந்து நடை தடுமாறி ஆதரவற்று கண்கலங்கி நிர்கதியாய் நிற்கும்போது கண்ணீர் துடைக்கும் தாயாக இவர் மாறியுள்ளார். அதன் விளைவாக இதுவரை எண்பத்தி ஆறு அம்மாக்களுக்கு தலைமகனாக இருந்து வருகிறார். புதுவை அரசின் அங்கீகாரத்துடன் இருபது ஆண்டுகளுக்கும் மேலான சேவையில் தற்போது புஷ்பகந்தி முதியோர் இல்லம், ஷாரோன் சிறப்பு பள்ளி, சிநேகன், வீடற்றோர்களுக்கு தங்குமிடம், பெண்களின் மேம்பாட்டிற்கான தன்னம்பிக்கை நிகழ்வுகள், பொது சுகாதார முகாம், இரத்த தான முகாம் என பலவிதமான முகாம்களை நடத்துகிறார். புதுவையின் புன்னகை முகமாக.
Presenting Mohan, a real life hero, a good Samaritan and alert being.
உண்மையாகவே இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கு பெற்றதை வந்து நான் இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை பரிந்துரை செய்த பெரியவர் இங்கே வந்திருக்காங்க. மேன்டெக்கினுடைய நிர்வாக இயக்குனர். அவங்க என்ன பண்ணாங்க, எங்களை பாண்டிச்சேரியிலேருந்து எங்களை செலக்ட் பண்ணி இங்கே அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லை, இந்த குழு வந்து ஆரம்பத்தில் சொன்னாங்க, செலக்ட் பண்ணி தான் எடுக்கிறாங்க. அதில் நானும் ஒருவனாக இருப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் செய்கிறதால இந்த சர்வீஸுக்கு, அந்த எங்களுடைய சமூக சேவைக்கு இது ஒரு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்து இன்னும் சிறப்பாக செய்யணும்னு சொல்கிறதான உத்வேகத்தை கொடுக்குது. எந்த நேரத்திலும் தடம் மாறாமல் நேர்மையாக இருந்து உண்மையாக இந்த சமூக சேவை செய்ய இது எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்குற ஒரு விருதாக இருக்குது. இந்த விழா குழுவினருக்கு நன்றி.